Hi hello everyone. இன்னைக்கு நம்ம 8th ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்கக்கூடிய திருக்குறள் தான் பார்க்க போறோம். இயல் 2ல 10 திருக்குறள் கொடுத்திருக்காங்க. இதை நம்ம கண்டிப்பா தெளிவா படிச்சு வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் திருக்குறள் பாக்குறதுக்கு முன்னாடி நுழையும் முன்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போகலாம். ஏன்னா நுழையும் முன்ல ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. அது நமக்கு எக்ஸாம்ல டைரக்டாவே கொஸ்டினா கேட்டுருவாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம நுழையும் முன் அப்படிங்கிறத படிக்கணும். ஸோ இதுல என்ன கொடுத்திருக்காங்க முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, திருக்குறளோட பெருமையை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின். இதுதான் நம்ம இதுல நோட் பண்ணி வைக்க வேண்டியது. இப்ப அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்ன அதிகாரம் கொடுத்திருக்காங்க, அதுல ஒவ்வொன்றுல என்னென்ன குறள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன அதிகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நடுவு நிலைமை, கூடா ஒழுக்கம், அப்புறம் கல்லாமை, குற்றங்கடிதல், இடனறிதல் அப்படின்னு 5 அதிகாரம் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 2 திருக்குறள் கொடுத்திருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நடுவு நிலைமை. முதல் குறள், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஒருத்தங்க நடுநிலைமையோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அவர் பின்னாடி அவர் வாழ்ந்த காலத்துக்கு அப்புறம் அவருக்கு மீதி இருக்கக்கூடியது புகழா பழியா அப்படிங்கிறத வச்சு அவர் நடுநிலைமையா வாழ்ந்துட்டு போயிருக்காரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் அப்படின்னு முதல் குறள்ல குறிப்பிடுறாங்க. தக்கார் தகவிலார் என்பது, அதாவது நடுநிலைமையோடு இருக்காங்களா இல்லையா என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். எச்சத்தால் காணப்படும் அப்படின்னா எஞ்சி இருக்கக்கூடிய அந்த புகழாலும் பழியினாலும் அறியப்படும். ஒருத்தங்க போனதுக்கு அப்புறம் அவங்கள பத்தி பெருமையா புகழ்ந்து பேசியிருக்காங்க அப்படின்னா அவர் வாழ்ந்த காலத்துல நடுநிலைமையா இருந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதே இது அவர் போனதுக்கு அப்புறம் அவர் ரொம்ப பழித்து பேசினாங்க அப்படின்னா அவர் நடுநிலையா இல்லாம ஒரு சார்பா ஒருத்தங்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். இதுலதான் வள்ளுவர் முதல் குறள்ல என்ன சொல்றாங்க, நடுநிலைமை என்பது அவர் நடுநிலைமையோட இருக்காங்களா இல்லையாங்க அப்படிங்கிறது கெஞ்சி நிற்கக்கூடிய அந்த புகழாலும் பழியினாலும் தான் அறியப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது குறள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி. அதாவது ஒரு தூளாக்கோல், தூளாக்கோல் அப்படின்னா நம்ம தராசுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதை எப்படி என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் ஒரே மாதிரி சமமா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பொருளை வச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ஏத்த மாதிரி மேல கீழே அப்படிங்கிறது மாறும். அதே மாதிரிதான் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்ப்பு வழங்கும் போதும் நடுநிலைமையா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரையுமே ஒரே மாதிரி சமமா பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்களை பொறுத்து யார் உயர்ந்தவங்க யார் தாழ்ந்தவங்க அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அப்படின்னா என்னது, அந்த தராசை எப்படி ஃபர்ஸ்ட் சமமா இருந்து அதுக்கப்புறம் எடைய வச்சதுக்கு அப்புறம் அதுக்கேத்த மாதிரி மேல கீழே அப்படிங்கிறது மாறுதோ அதே மாதிரி நடுநிலைமை அமைந்தொரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. அதே மாதிரி நடுநிலைமையோட சரியாக செயல்படுறதுதான் சான்றோருக்கு அழகு. அணி அப்படின்னா இங்க அழகு அப்படின்னு அர்த்தம்.
இது உவமை அணி. ஏன்னா இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி தானே சொல்லியிருக்காங்க. உவமை அணினா என்னது? ரெண்டு விஷயத்த ஒப்பிட்டு சொல்றது. இடையில போல அப்படிங்கிற மாதிரி ஓம உருபு வந்து இருக்கும். சோ அப்படி பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஓம உருபு என்னது? அமைந்த ஒரு கோல் போல் அப்படின்னு வந்திருக்குல, இதுதான் என்னது? ஓம உருபு. ஓமை உருபு. ஓமை உருபு இருந்துச்சு அப்படின்னா அது என்னது? உவமை அணி. ஒரு சில இதெல்லாம் ரெண்டு விஷயத்த கம்பேர் பண்ணிருப்பாங்க. ஆனா இடையில வந்து எந்த விதமான போலு அச்சு அந்த மாதிரி ஓம இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. இங்க ரெண்டு இதை ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல இடையில போல அப்படிங்கிற ஓம உருபு பெற்று வர்றதுனால இது உவமை அணி. அடுத்த அதிகாரம் கூடா ஒழுக்கம். கூடா ஒழுக்கம் அப்படிங்கிறதும் நம்ம சிலபஸ்ல 20 அதிகாரத்துல ஒரு அதிகாரமா இது கொடுத்திருப்பாங்க. அதுலயே நம்ம டீட்டெயிலா இதுல இருக்க 10 குறளுமே பார்த்துட்டோம். இருந்தாலும் இங்க இந்த 2 குறளை நம்ம என்ன அப்படிங்கிறத லைட்டா பாத்துடலாம். வழியில் நிலைமையான் வள்ளுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தச்சு. அதாவது தவக்கோலம் பூண்ட ஒருத்தங்க, அதாவது துறவு மேற்கொள்ற ஒருத்தங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா மனதை எந்த விஷயத்துலயும் அலைப்பாயம் விடாம அடக்கமா வச்சுக்கணும். அப்படி அடக்க முடியாம வெளிய பாக்குறதுக்கு அவங்க வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொள்ற மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க மனதுக்குள்ள எவ்வளவு ஆசைய வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இது எதுக்கு அவங்க ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பசு வந்து புலியோட தோலை போத்துக்கிட்டு என்ன பண்ணுதா, தான் புலி மாதிரி வெளியே காமிச்சுக்குது. ஆனா அது என்ன பண்ணுது, பசுவோட இயல்பு என்ன, பயிரை சாப்பிடுறது தானே. சோ அந்த மாதிரி என்னதான் நம்ம ஒரு தவக்கோலம் பூண்டு இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற அந்த விஷயம் அப்படிங்கிறது எப்படினாலும் வெளிப்பட்டுரும் அப்படின்னு தான் இந்த குறளை குறிப்பிடுறாங்க. வழியில் நிலைமையான் வள்ளுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தச்சு. இது என்ன அணின்னு சொல்லியிருக்காங்க? இல் பொருள் ஓமை அணி. இல் பொருள் ஓமை அணி அப்படின்னா இல் பொருள் அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துல இல்லாத ஒரு பொருளை ஓமையா சொன்னா அதுதான் இல் பொருள் ஓமை அணி அப்படின்னு அர்த்தம். இதுல என்ன சொல்றாங்க, எந்த காலத்திலயும் பசு வந்து புலியோட தோலை வந்து போர்த்திக்கிட்டு பயிரை மேயாது. அப்படி ஒரு விஷயம் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. அதனாலதான் இது என்ன அணி? இல் பொருள் ஓமை அணி. அதாவது ரெண்டு விஷயத்த அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து பசு புலி தோலை போத்திக்கிட்டு பயிரை மேயுதோ அதே மாதிரி துறவு மேற்கொள்ற மாதிரி ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு என்ன பண்றாங்க, செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாமே பண்றாங்க. இது வந்து ரெண்டையுமே என்ன பண்ணிருக்காங்க, உவமை ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்களா, அதனால இது உவமை அணி. ஆனா எதுக்காக இது இல்பொருள் உவமை அணி அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா இல்லாத ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி சொல்றதுனால இது இல்பொருள் உவமை அணி. புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து நான்காவது குறள், கனைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல்.
அதாவது இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்பு வந்து எப்படி இருக்கும்? நேரா இருக்கும். ஆனா யாழ் எப்படி இருக்கும்? கொஞ்சம் வளைவா இருக்கும். இதுல எது ரொம்ப கொடியதா இருக்கக்கூடியது? அம்பு தான் ரொம்பவே கொடியதா இருக்கும். அதனால என்ன சொல்றாங்க, நேரா இருந்தா கூட அம்பு எப்படி இருக்கும்? கொடியதா இருக்கும். ஆனா கொஞ்சம் வளைவோட இருந்தா கூட யாழ் வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். அதே மாதிரிதான் மக்களோட பண்பு அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட தோற்றத்தை வச்சு நம்ம முடிவு செய்யக்கூடாது. அவங்க செய்யக்கூடிய அந்த செயலை வச்சுதான் அவங்க வந்து இனிமையானவங்களா கொடுமையானவங்களா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேரை பார்த்த உடனே டிசைட் பண்ணிடுவாங்க, இவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களோட செயலை வச்சுதான் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறத வள்ளுவர் இந்த குறள்ல அழகா சொல்லியிருக்காங்க. கணை கொடிது யாழ்கோடு செவ்விதி ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். அடுத்த அதிகாரம் கல்லாமை. கல்லாமை அப்படிங்கிறதுனா கல்வி கல்லாதிருத்தல், அதை பத்தி சொல்றதுதான் கல்லாமை அப்படிங்கிறது. ஒருத்தவங்க படிக்காம இருந்தாங்க, கல்லாதவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறதான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருப்பாங்க. இந்த அதிகாரத்துல ஃபுல்லாவே சொல்லியிருப்பாங்க. இதுல ரெண்டு குறள் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஐந்தாவது குறள் என்ன அப்படின்னா, உளர் எனும் மாத்திரையார் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். கல்லாதவரை எதுக்கு அவங்க ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னா, பயன் இல்லாத களர் நிலம் போன்றவர்கள். பயனில்லாத களர் நிலம் அப்படின்னா அந்த நிலத்தால எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. அதுல எந்த விதமான விவசாயிகளுக்கு தேவையான அந்த பயிரிட்டு அதை செழித்து வளர வைக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலம் தான் களர் நிலம், பண்படாத நிலம்னு சொல்லுவாங்க. அது எதுக்குமே பயன் இல்லாம இருக்கும். அதே மாதிரிதான் கல்லாதவர்களும் எதுக்குமே பயன்பட மாட்டாங்களாம். அவங்க உயிரோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத தவிர வேறு எந்த பயனும் அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப படிக்கிறது அப்படின்னா நம்ம பட்டறிவு படிச்சு நல்லா டிகிரி எல்லாம் முடிச்சு அந்த படிப்பை அவர் சொல்ல வரல. அதாவது வாழ்க்கை பாடம் ஏதாவது ஒரு விஷயங்கள். இப்ப முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஸ்கூலுக்கு போய் படிக்கல அப்படின்னாலும் புக்கை வச்சு எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. சோ அந்த மாதிரி அவர் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எந்த விஷயங்களுமே நம்ம கல்லாம அப்படியே ஐடியலா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இங்க சொல்ல வர்றாரு. உளரெனும் மாத்திரையார் அல்லார் பயவா களரணையர் கல்லாதவர். அப்படிப்பட்டவங்க என்னது, உயிரோட இருக்காங்களே தவிர அவங்களால எந்த பயனுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். கற்றவருக்கும் கல்லாதவர்களுக்கும் இடையே வேறுபாடு என்ன அப்படின்னு அவர் எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னா, மக்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வேறுபாடு இருக்கோ அதே வேறுபாடு கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் கல்லாதவர்களை எதோடு ஒப்பிடுறாரு? விலங்குகளோடு ஒப்பிட்டு சொல்றாரு. இப்ப விலங்குகளுக்கும் மக்களுக்கும் என்னது அந்த அறிவு அப்படிங்கிறது மக்களுக்கு 6 அறிவு இருக்கும், விலங்குகளுக்கு 5 அறிவு தான் இருக்கும். அதே மாதிரிதான் கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு குறிப்பிட்டாரு. அப்போ அவர் கல்லாதவரை எப்படி சொல்றாரு? இந்த குறளை களர் நிலத்துக்கு, ஐந்தாவது குறளை களர் நிலத்துக்கு ஒப்பிட்டு குறிப்பிடுறாரு. ஆறாவது குறளை விலங்குகளுக்கு ஒப்பிட்டு குறிப்பிடுறாரு.
அடுத்த அதிகாரம் குற்றம் கடிதல். 7வது குறள், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு தடவைக்கு 1000 தடவை சிந்திச்சுதான் அந்த செயலை செயல்படணும். ஏன்னா அந்த விஷயத்த செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு அதனால ஏற்படக்கூடிய பிரதிபலன் என்ன அப்படிங்கிறத நம்ம முன்னக்கட்டியே சிந்திச்சு வச்சுக்கணும். அப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒருவேளை அந்த விஷயத்த செய்யறதுனால நமக்கு இந்த பழி ஏற்படும் அப்படின்னு நமக்கு முன்னக்கட்டியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த விஷயத்த செய்யாம நம்ம அப்படியே விட்டுறணும். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்த செய்யும் போது இந்த மாதிரி சிந்திச்சு செஞ்சோம் அப்படின்னா எந்த விதமான பழியும் நம்ம வாழ்க்கையில ஏற்படாது. இது அவர் எதுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம நெருப்பு பக்கத்துல வைக்கோல் போற வச்சா கண்டிப்பா அது அழிஞ்சிரும், நமக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சும் யாராவது வைக்கோல் போர் பக்கத்துல கொண்டு போய் நெருப்ப வைப்பாங்களா? அதே மாதிரி இந்த விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா பழி ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா யாராவது அந்த விஷயத்த செய்வோமா? செய்ய மாட்டோம்ல. இதை ரெண்டையும் தான் அவர் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. அதனால இது என்ன அணி? ஓமை அணி. இங்க போல அப்படிங்கிற ஓம உருபும் வந்திருக்கு, அதனால இது ஓமை அணி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த 8வது குறள், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இங்க இறை அப்படிங்கிறத எதை குறிப்பிடுறாங்க? அதாவது தலைவர்கள் இல்லைன்னா அரசர், அந்த மாதிரி அர்த்தம். இப்போ தலைவர் வந்து மற்றவர்களை வந்து இந்த மாதிரி நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு ஒருத்தவங்களை குற்றம் சாட்டுறதுக்கு முன்னாடி அவர் அவர்கிட்ட அந்த குற்றம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கிட்டு தான் மத்தவங்க கிட்ட அந்த குற்றத்தை அவர் என்ன பண்ணணும், நீங்க இந்த பண்றது தப்பு குற்றம் அப்படிங்கறத அவங்கள பார்த்து சுட்டி காட்ட முடியும். அப்படின்னா மட்டும்தான் அவருக்கு எந்த விதமான பழியும் ஏற்படாது. அப்படி இல்லைன்னா அவரை பார்த்தே திரும்பி கொஸ்டின் கேட்பாங்க, நீங்களும் ஒரு காலத்துல இப்படி பண்ணீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்ம ஒரு மத்தவங்களோட குற்றத்தை அதை திருத்தணும், திருத்துற இடத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா அந்த குற்றத்தை பண்ணவே கூடாது. அப்படி பண்ணாம இருந்தா மட்டும்தான் நம்ம மத்தவங்களோட குற்றத்தை என்ன பண்ணணும், சுட்டி காட்டணும். அப்படி இல்லைன்னா அது நமக்கு பழிதான் ஏற்படும் அப்படிங்கிறதா இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. தன் குற்றம் நீக்கி, தன் குற்றம் நீக்கி அப்படின்னா தன்னோட குற்றத்தை நீக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பிறர் குற்றம் காண்கிருப்பேன். அதுக்கப்புறம் மத்தவங்களோட குற்றத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா என் குற்றம் ஆகும் இறைக்கு, அவருக்கு எந்த விதமான பழியும் ஏற்படாது. அடுத்த அதிகாரம் இடனறிதல். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல செஞ்சோம் அப்படின்னா இது கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறத ஆராய்ச்சி செஞ்சுட்டு அந்த செயலை செய்யணும்னு சொல்றாங்க. 9வது குறள், தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின்னலது. அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்த நல்லா ஆராய்ச்சி செஞ்சுட்டு இந்த இடத்துல ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த செயல் நல்லபடியா முடியுமா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு செயலை செய்யணும்.
அப்படி அந்த இடத்த ஆராயாம நம்ம ஒரு விஷயத்த மேற்கொண்டுட்டு பின்னாடி அதை நம்ம இகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நம்ம இப்ப ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா என்ன தொழில்னு வச்சுக்கலாம். இப்ப ஏதாவது ஒரு ஜவுளி கடை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஆல்ரெடி நிறைய ஜவுளி கடை இருக்கிற ஒரு ஏரியால போய் நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா என்ன பண்ணாது, நமக்கு ஈஸியா ஒர்க் அவுட் ஆகாது. அதே இது இப்போ ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு எந்த விதமான ஜவுளி கடையும் இல்ல, அந்த ஏரியால சுத்தியுமே எங்கேயுமே இல்ல அப்படின்னா அந்த இடத்துல ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு என்ன ஆகும், நல்லா ஓடும். இப்போ நீங்க அந்த நிறைய ஜவுளி கடை இருக்கிற இடத்துல ஆரம்பிச்சுட்டு ஐயோ எனக்கு ஒழுங்கா ஓடலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இகழ்ந்து பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால நம்ம அந்த ஒரு புதுசா ஒரு விஷயத்த ஆரம்பிக்கும் போது அந்த இடத்த வந்து கண்டிப்பா நம்ம கரெக்டா சூஸ் பண்ணணும். அதனால தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னலது. 10வது குறள், கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடல்ல என்ன ஓடும், போட்டு, கப்பல் மட்டும்தான் ஓடும். அங்க கொண்டு போய் நம்ம தேரை நிப்பாட்டி வச்சுட்டு அதை ஓட சொன்னா என்ன பண்ணும், ஓட்ட ட்ரை பண்ணா என்ன பண்ணும், அதால ஓட முடியாது, செயல்பட முடியாது. அதே மாதிரி கடல்ல ஓடக்கூடிய கப்பலை தரையில வச்சுக்கிட்டு அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அதுவும் முடியாத காரியம். அதனால அவங்க அவங்க இடத்துல நம்மளால என்ன சிறப்பாக செயல்பட முடியுமோ அதை தான் நம்ம செய்யணும். அவங்க அதை பண்றாங்க இதை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பண்றதையே நம்ம அப்படியே பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், நமக்குன்னு ஒரு திறமை இருக்கும். அதை நம்ம எப்படி வெளிக்கொண்டு வந்து அது மூலமா என்ன சாதிக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில இப்ப இருக்கிற நிலைமையை விட கண்டிப்பா உயரமான இடத்துக்கு போக முடியும். இது என்ன அணி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி அப்படின்னா என்னன்னா, அவர் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த நேரடியா சொல்லாம வேறு ஒரு பொருளை சொல்லி அது மூலமா அவர் சொல்ல வந்த கருத்தை சொல்ல வர்றதுதான் பிரிது மொழிதல் அணி அப்படிங்கிறது. இப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க, தேர் வந்து கடல்ல ஓடாது, அதே மாதிரி கடல்ல வந்து ஓடக்கூடிய கப்பல் தரையில ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்களுக்கு என்னது சிறப்பா பண்ண முடியுமோ அதை செயல்பட்டாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சோ அததான் அவரு ஒரு விஷயத்த சொல்றாரு, அது மூலமா நம்ம இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கிறோம். இதுதான் என்னது பிரிது மொழிதல் அணி. அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த நேரடியா சொல்லாம இந்த மாதிரி ஒரு உவமையை மட்டும் சொல்றாரு, அது மூலமா நம்ம என்ன சொல்ல வராரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறோம். இதுதான் பிரிது மொழிதல் அணி அப்படிங்கிறது. சோ இதோட இந்த அதிகாரம் அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. 2 குறள் கொடுத்திருக்காங்க, 10 குறள் அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம புக் பேக் கொஸ்டின் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து பாத்துடலாம்.
ஓகே, நூல்வெளி இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி தனியாவே நடத்திட்டோம். ஓகே, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எது? நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, நடுநிலைமை. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும், எஞ்சி இருக்கும் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு பார்த்தோம்ல, அதுதான். அடுத்து பயன் இல்லாத களர் நிலத்துக்கு ஒப்பானவர்கள் யார்? கல்லாதவர். அடுத்து வல்லுருவம். வல்லுருவம் அப்படிங்கறத எப்படி பிரிக்கணும் நம்ம? வன்மை கூட்டல் உருவம். நெடுமை கூட்டல் தேர் என்னது? நெடுந்தேர். வருமுன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எனது? வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். அப்ப போல அப்படின்னு வந்திருக்கிறதுனால இது என்ன அணி? உவமை அணி. சோ இந்த மாதிரி புரிஞ்சு படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அணி வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். பார்த்தாலே நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஒரு நிமிஷம். வேற எதுவும் பெருசா இல்லை இதுல. ஓகே, இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஸோ அடுத்தடுத்த கிளாஸ்ல மீதி இருக்கிற நம்ம ஒவ்வொரு 8th ஸ்டாண்டர்ட்ல மீதி இருக்கிற அதிகாரம், குறள் எல்லாமே நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.